Chidambaram Natarajar temple. இது பஞ்சபூதங்கள்ல ஒண்ணு, ஆகாய ஸ்தலம். இது பஞ்சபூதங்களால் தான் இந்த பிரபஞ்சமே உருவாகினது. முதலில் தோன்றியது ஆகாயம். ஸோ நீங்க பஞ்சபூத ஸ்தலங்களை தரிசனம் பண்ண போகணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா சிதம்பரம் நடராஜர் கோயிலிருந்து ஆரம்பிக்கலாம். பஞ்சபூத ஸ்தலங்கள் பாடல் பெற்ற ஸ்தலங்கள் இதுவும் ஒண்ணு. வைணவ தலங்கள் ஸ்ரீரங்கத்தை குறிப்பது போல சைவத்தில் கோயில் என்றாலே சிதம்பரம் நடராஜரை தான் குறிக்கும். சிதம்பரம் நடராஜர் கோயிலில் எத்தனையோ சிவலிங்கங்கள் அதிகமாக இருக்கின்றன. இருந்தாலும் 27 லிங்கங்களுக்கு மட்டும் நித்தமும் அபிஷேகம் நடைபெறுகிறது. சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர், மாணிக்கவாசகர் ஆகிய நால்வரும் இங்கு தங்கி பாடியுள்ளார்கள். இவர்களுக்கு குரு பூஜை பெரிய அளவில் இங்கு நடைபெறுகிறது. இக்கோவிலில் ஆருத்ரா தரிசனம், ஆனி திருமஞ்சனம் ஆகிய விழாக்களின் போது மூலவராகிய நடராஜமூர்த்தி உற்சவராக புறப்பாடாகி வீதி உலா வந்து பக்தர்களுக்கு அருள்பாலிக்கிறார். இதில் லட்சக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்கிறார்கள். ஆருத்ரா தரிசன விழாவின் போது தேரோட்டம் நடைபெறும். இங்கு 5 தேர்கள் ஜோடிக்கப்பட்டு அழகாக இருக்கும். இதில் விநாயகர், முருகர், நடராஜர், சிவகாம சுந்தரி தாயார், சண்டிகேஸ்வரர் சுவாமிகள் 4 மாட வீதிகளில் தெற்கு ரதவீதி, மேற்கு ரதவீதி, வடக்கு ரதவீதி, கிழக்கு ரதவீதி பக்தர்களுக்கு காட்சியளிக்கிறார்கள். அதைத் தொடர்ந்து சிவகாம சுந்தரி சமேத நடராஜமூர்த்திக்கு மகா அபிஷேகமும் நடைபெறும். திருச்சிற்றம்பலம் எனும் சொல் இந்த தலத்தையே குறிக்கும். அத்துடன் பூலோக கைலாசம் என்றும் கைலாயம் என்றும் அறியப்படுகிறது. இத்தலத்தை தரிசனம் செய்தால் முக்தி என்பது சைவர்களின் நம்பிக்கையாகும். தமிழ்நாட்டில் கடலூர் மாவட்டத்தில் உள்ள சிதம்பரம் எனும் நகரில் அமைந்துள்ளது நடராஜர் கோயில். தில்லை அம்பலம், தில்லை வனம் என்று பெயர் பெற்றது. தில்லை வனம் அப்படின்னு சொல்றது அடர்ந்த காடாக இந்த பகுதி இருந்ததனால் தில்லை வனம் என்றும் சொல்கிறாங்க. இத்தலத்தில் நடனமாடும் சிவபெருமானை ஆடல் அரசர், கனகசபைநாதர் போன்ற பெயர்களால் அழைக்கப்பட்டாலும் நந்தனார் நாயனார் தன் நடனமாடும் நிலையை வைத்தே நடராஜர் என்ற பெயரை வைத்தார். பின்பு அப்பெயரை கொண்டே அனைவரும் அழைக்கப்பட்டார் நடராஜர் என்று. இக்கோயில் சோழர், பல்லவர், விஜயநகர பேரரசுகளால் புனரமைக்கப்பட்டது. தங்கத்தால் வேயப்பட்ட கூரைகள், 21,600 தங்க ஓடுகள், 72,000 தங்க ஆணிகள், மனித உடலின் சுவாசம் மற்றும் நரம்புகளையும் 28 தூண்கள், 64 கலைகளையும் குறிக்கும் வகையில் இதன் கட்டிடக்கலை சிறப்பம்சங்கள் நிறைந்திருக்கிறது. 21,600 தங்க ஓடுகள், அது மனிதனின் தினசரி சுவாச எண்ணிக்கை. 72,000 தங்க ஆணிகள், அது மனித உடம்பில் உள்ள நரம்புகள். இதை கணக்கிட்டே அந்த கூரைகள் வேயப்பட்டுள்ளன. ஆலயத்தின் ஒவ்வொரு அம்சமும் மனித உடலில் செயல்பாடுகளை பிரபஞ்சத்தின் ரகசியங்களையும் உணர்த்துகின்றது.
இக்கோயிலை சோழ மன்னர்கள், குறிப்பாக ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன் மற்றும் அதற்கும் முன்பிருந்த பல்லவ மன்னர்கள் சிம்மவர்மன் ஆகியோர் பல நூற்றாண்டுகளாக கட்டி எழுப்பி விரிவாக்கம் செய்துள்ளனர். இது ஒரே நபரால் கட்டப்பட்டதல்ல, மாறாக பல்வேறு அரச வம்சங்களால் மேம்படுத்தப்பட்ட ஒரு பழமையான கோயில். சிறப்பாக நடைபெறும் விழாக்களில் மார்கழி திருவாதிரை, மற்றொன்று ஆனி உத்தர நட்சத்திரம் அன்று நடைபெறும் திருமஞ்சனம். இவ்விரு நாட்களில் மட்டுமே அதிகாலையில் அபிஷேகம் நடைபெறும். சித்திரை திருவோணம், ஆவணி சதுர்த்தி, புரட்டாசி சதுர்த்தி, மாசி சதுர்த்தி ஆகிய நாட்களில் மாலை நேரத்தில் அபிஷேகம் நடத்தப்படும். கலை ஆர்வம் அதிகமுள்ள மாணவர்கள் சிதம்பரம் நடராஜர் கோயிலை வந்து வணங்கலாம். கருவறையில் நடராஜர் சிலை இருக்கும் இடத்தில் திரை மட்டும் இருக்கும். அந்த திரை விலகும்போது அங்கு எதுவும் இருக்காது. இந்த இடத்திற்கு சிதம்பர ரகசியம் என்று பெயர். அது ஆகாயத்தை குறிப்பதாகவும் கடவுள் எங்கும் நிறைந்திருக்கிறார் என்பதை உணர்த்துவதாகவும் கருதப்படுகிறது. தங்கத்தால் ஆன சிவலிங்கம் சிதம்பரம் நடராஜர் கோயில் மட்டுமே இருக்கிறது. சிதம்பர ரகசியத்திற்கு கீழே ஒரு அடி உயரம் உள்ளதாக உள்ளது. இது ஏகமுக சிவலிங்கம். இந்த தங்கத்திலான சிவலிங்கத்திற்கு உச்சி வேளையில் ஒரு கால பூஜை மட்டும் நடத்தப்படுகிறது. பஞ்சபூத கோயில்களில் ஆகாயத்தை குறிக்கும் தில்லை நடராஜர் ஆலயம், காற்றை குறிக்கும் காளகஸ்தி ஆலயம், நிலத்தை குறிக்கும் காஞ்சி ஏகாம்பரேஸ்வரர் ஆலயம் ஆகியவை சரியாக ஒரே நேர்கோட்டில் இருக்கும். அநேக அதிசயங்களை உள்ளடக்கிய இக்கோயிலில் மனித உடலை அடிப்படையாக கொண்டு அமைக்கப்பட்டிருக்கும் சிதம்பரம் கோயிலில் 9 நுழைவாயில்கள் மனித உடலில் இருக்கும் 9 வாயில்களை குறிக்கிறது. பொதுவாகவே சிவாலயங்களில் மூலவர் கருவறையை விட்டு எங்கும் வெளியே வருவதில்லை. ஆனால் சிதம்பரத்தில் மட்டும் ஆண்டுக்கு 2 முறை, ஒன்று ஆனி திருமஞ்சனமும் மற்றொன்று ஆருத்ரா தரிசனம் சமயத்திலும் மூலவர் நடராஜர் மூர்த்தியே வெளியில் வருவார். வெளியே வந்து தேரில் அமர்ந்து நகர்களின் 4 வீதிகளிலும் வலம் வந்து பக்தர்களுக்கு காட்சியளிக்கிறார். சில சிவன் கோயில்களில் சிவன், விஷ்ணு, பிரம்மா ஆகிய மூவரையும் தனித்தனியே தரிசிக்கலாம். சிதம்பரம் நடராஜர் கோயிலில் ஒரே இடத்திலிருந்து இந்த மும்மூர்த்திகளையும் தரிசனம் செய்ய முடியும். நடராஜர் சந்நிதி அருகில் திவ்ய தேசங்களில் ஒன்றான கோவிந்தராஜ பெருமாள் சந்நிதி இருக்கிறது. இப்பெருமாளின் நாபிக்கமலத்தில் பிரம்மா இருக்கிறார். இரு சந்நிதிகளுக்கும் முன்பு நின்று கொண்டால் ஒரே நேரத்தில் நடராஜர் மற்றும் பெருமாள், அவரது நாபியில் இருக்கும் பிரம்மா ஆகிய மூவரையும் தரிசனம் செய்யலாம். சரித்திர ஆராய்ச்சியாளர்கள் சொல்வதின்படி முற்காலத்தில் உருவ வழிபாடு இல்லை எனவும், பின்னாளில் சாதாரண மக்களுக்கு இறை நம்பிக்கையை ஊட்டும் பொருட்டு மரங்களின் கீழ் தங்களது இஷ்ட தெய்வங்களை வைத்து உருவத்தை வைத்து அமைத்து வழிபட்டனர் என்றும் பின்னாளில் அந்த குறிப்பிட்ட மரமே அந்த ஊரின் ஸ்தல விருட்சமாக மாறியது என்றும் சொல்கிறார்கள். மக்களின் நம்பிக்கையின்படியும் புராணங்களின் வாயிலாகவும் தில்லையில் உள்ள நடராஜர் கோயில் அந்த ஈசனே தனக்காக ஏற்படுத்தி கொண்டது என்கிறார்கள். தேவலோக சிற்பியான விஸ்வகர்மாவால் ஏற்படுத்தப்பட்ட இந்த கோயில் உள்ள சிதம்பர ரகசியம் என்பதன் உள்ளர்த்தத்தை தெரிந்து கொண்டு கட்டப்பட்டது என்பார்கள். இதை விஸ்வகர்மா பதாஞ்சலி முனிவரிடம் இருந்து தெரிந்து கொண்டு அதற்கேற்ப கட்டியதாய் சொல்லப்படுகிறது. இந்த கோயில் அமைந்திருக்கும் இடமானது உலகின் பூமத்திய ரேகையின் சரியான மையப்பகுதி என்று கூறப்படுகிறது. மனிதன் வடிவில் சிவலிங்கம், அதுவே சிதம்பரம், அதுவே சதாசிவம், அதுவே அவரின் நடனம் என்ற பொருளை குறிக்கிறது. சிதம்பரம் நடராஜர் ஆடிக்கொண்டிருக்கும் ஆனந்த தாண்டவம் என்ற கோலம் காஸ்மெடிக் டான்ஸ் என்று பல வெளிநாட்டு அறிஞர்களால் அழைக்கப்படுகிறது. 4000 வருடங்களுக்கு முன்புள்ள இந்த கோயில் கட்டப்பட்ட நாள் இன்று வரை அறியப்படவில்லை. இந்த கோயிலில் அநேக விநாயகர் சந்நிதிகள் உள்ளது. முக்குருணி விநாயகர், திருமுறை காட்டிய விநாயகர், பொல்லா பிள்ளையார், வல்லப கணபதி, மோகன கணபதி, கற்பக விநாயகர், நர்த்தன விநாயகர், திருமூல விநாயகர் என பல்வேறு விநாயகர் சந்நிதிகள் இக்கோயிலில் இருக்கின்றன. சிதம்பரம் கோயிலுக்குள் திருமுறைகள் இருப்பதை இங்குள்ள பொல்லா பிள்ளையாரே கூறினார் என தொன்மொழி ஒன்று உள்ளது. சிவகாம சுந்தரி அம்மன் கோயில் மூன்றாவது பிரகாரத்தில் வடக்கு பகுதியில் சிவகாம சுந்தரி அம்மன் கோயில் அமைந்துள்ளது. இந்த சந்நிதி அருகே யமன் மற்றும் சித்திரகுப்தருக்கு சிலைகள் அமைந்துள்ளன. கோவிந்தராஜ பெருமாள் கோயில் நடராஜர் சந்நிதிக்கு நேர் எதிரே அமையப்பெற்றிருக்கிறது. சித்த சபை, கனக சபை, நடன சபை, தேவசபை, ராஜசபை ஆகிய 5 சபைகள் சிதம்பரம் நடராஜர் கோயிலில் அமைந்துள்ளன. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.